அனைவருக்கும் வணக்கம். நான் Jayaraj. Welcome to my channel Karamadai Jais Trip. Nilgiri மாவட்டத்தில் மசினகுடி பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு மலை கிராமத்துக்கு நம்ம இப்போ வந்திருக்கோங்க. இந்த மலை கிராமத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியும் இந்த மலை கிராமத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு பின்னாடியும் எக்கச்சக்கமான வனவிலங்குகளை நான் இங்கே பார்த்தேங்க. அதை எல்லாமே ஒரு தொகுப்பாக இந்த இடத்துல உங்களுக்கு காமிச்சிட்டு இந்த கிராமத்தை பற்றி நான் பதிவு பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேங்க.
9 10 இருக்குங்க. மேலேயே இருக்குண்ணா, 10க்கு மேலேயே இருக்குண்ணா.
ஓ, மேலேயே இருக்குங்க.
குட்டிங்க பாருங்க சென்டரில்.
சரியான கூட்டங்க. இல்லை அதே தாங்க, நான் போன சண்டே பார்த்தேங்க, அதே கூட்டம் தாங்க.
குட்டி அப்படியே ரவுண்டு கட்டி நடுவில் நிற்கும்.
ஆமாங்க. கீழே பாருங்க, சின்ன குட்டி பாருங்க, ரொம்ப சின்ன குட்டி பாருங்க, கீழே நிற்கிது பாருங்க.
ம்.
ஆன் பண்ணல வீடியோ ஆன் பண்ணிக்கோ, வீடியோவில் வச்சுருக்கேன்.
இதில் தெரியல உங்களுதுல.
இல்லை, எல்லாம் அமைதியாக சத்தமெல்லாம் இல்லை. கிராசிங் வரும்னு நினைக்கிறேன்.
ஏன் சார்
கிராசிங்
அவரில் கரெக்டாக தெரியலிங்க.
உங்களுக்கு அது ஆஃப் ஆயிடுச்சு.
கேமரா ஓப்பனுங்க, கேமரா சென்டருக்கு பாருங்க.
நாங்கள் இதில் எடுங்கண்ணா.
சூப்பர் காட்சிகள்.
ஆ தெரியுது தெரியுது.
இருங்க இருங்க, ஒன்றும் வேண்டியதில்லை வேண்டியதில்லை.
1, 3, 4, 5, 6, 10 இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஃபோட்டோ வீடியோ
10 இருக்குங்க.
இல்லைண்ணா 10க்கு மேலேயே இருக்குண்ணா.
இது ஜாஸ்திங்க, அது கூட ஜாஸ்தியாக இருக்குது சொன்ன மாதிரி. அது கூட ஜாஸ்திங்க.
இந்தாங்க. இதில் இது
10ஆ
ஜாஸ்தியாக இருக்கு.
இந்த ஃபோன் ஆகாது.
15க்கு மேலே இருக்கும் போலங்க. 10, ஆமாம், ஒரு 15ஆவது இருக்கும் போல இருக்குங்க.
குட்டியே 4-5 இருக்குதுண்ணா உள்ள.
வீடியோ ஆன் பண்ணிக்கோ.
ஓ, 10 15 மேலே இருக்குங்க.
கிராசிங் வருதுங்களா?
கிராசிங் உள்ளே போகிற மாதிரி தெரியுதுங்க.
கிராசிங் அது பின்னாடி போகுது, உள்ளே போகுது.
முன்னாடி ஒன்றே ஒன்று தனியாக போகுது பாருங்க.
மரத்துக்கு பின்னாடி ஒன்று டாப்பராக போகுது.
அண்ணா அந்த பக்கம் தான் இருக்குங்களா? அந்த பக்கம் தான் இருக்குங்களா? ஆ சைடு எதுனா உண்டா? வர்ற வழி எதாவது இருக்குங்களா? ஒன்றும் இல்லை.
அது அந்த பக்கம் முன்னாடி கிராசிங் வரு.
12 தெரியுது.
12 தெரியுங்களா?
12 தெரியுது.
யானை பார்த்தோம், மான் கூட்டம் பெருசு
இங்கே தான்
உள்ள நிற்கிற மான்.
நிறையா இருக்கு,
ஆமாம், எக்கச்சக்கமாக இருக்குது.
நிறையா இருக்கும். ஒரு 200 300 மான் இருக்கும்.
ம். ஆ அல்ல, 200 டிக்கெட்டு, 200 மான் ஒரே இடத்துல.
போலாம் போலாம் போலாம்.
நிற்கிறீங்க சொன்ன மாதிரி.
பெருங்கூட்டம்.
இன்னும் ரெண்டு அடி. ஆனால் என்ன நான் நெட்டு தானே
ஆ, இங்கேருந்து எடுங்க,
சூப்பராக இருக்கும்.
எங்கே இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க.
மரம் மறைச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி. அங்கே போனாலும் மரம் மறைக்குது.
முகத்தை திருப்பி தான்.
அது வெயிட் ஒன்று
ஓகேவா உங்களுக்கு? போனதான் மறைக்குதா?
இல்லை, முகத்தை திருப்பி தான். நீங்கள் எடுங்க.
ஆ, ஆனால் பின்னாடி சொன்ன மாதிரி கால் வந்து ஒரு கால் தான் மாதிரி இருக்குங்க.
செம்ம இது.
அந்த பக்கம் கால் நல்லா இருக்க மாதிரி இருக்கு.
ம்.
இந்த பக்கம் ஒரு கால் தான் ப்ராப்ளம் இருக்கும். ஆ, செம்ம ஸ்டில்லு, செம்ம ஸ்டில்லு.
வாவ், செம்ம போஸ். இதுதான் யானை தலையில போறோம் போறோம்.
இல்லை இல்லை, அப்படியே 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 அப்படியே.
நான்
ஆ, செம்ம ஸ்டில்லுக்கு கொஞ்சம் கொடுக்குற மாதிரி இருக்கு.
ஆமா,
கலர் கரெக்டாக நல்லா கிராசிங் வந்துச்சு.
நம்ம தான் பண்ணணும்.
புதுசாக
சரி, வண்டி இருக்கா?
இல்லை, வண்டி இல்லை, சும்மா முன்னாடி போயிட்டு வாங்க. குட்டி இருக்கு. 3 யானை ஒரு குட்டி, எல்லாம் கொஞ்சம் பெருசு.
யானை பெரிய வாங்களா?
ஓகே, அங்கே போகலாம். ஆனால் அந்த கூட்டமே இருக்குதுண்ணா.
அங்கே இருக்கு, அதான் அங்கே இருக்கு. இங்கே டிக்கியே தெரியும்.
எனக்கு கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. அதான் இங்கே நிற்கிறான். ரெண்டு ஐட்டம் இருக்கு.
தாயும் குட்டியும் குட்டியும்.
தாயும் குட்டியும். அங்கே நிறுத்தி. சரி, போகலாம் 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 போகலாம். மான் வந்து நீங்கள் ஒரு 1000 மான் பார்க்கலாம். இன்னும் ஏகப்பட்ட வரைக்கும் வந்து வெளியே இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க. நல்லா சொல்ல சொல்லிக்கிறாங்க. நம்மளே ஓட்டிட்டு
ம்.
அப்படி கொஞ்சம். ம்.
இந்த பொக்காபுரம் பகுதியில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில் இருக்குங்க. பொக்காபுரம் மாரியம்மன் கோயில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயிலுங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குங்க. முக்கியமாக வந்து நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து தெரியுங்க. ஏன்னா வருஷத்தில் ஒரு நாள் வந்து இந்த கோயிலை வந்து விசேஷம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுறாங்க. அந்த சமயத்தில் வந்து இங்கே இருக்கிற குறும்பர் பழங்குடி மக்கள் போவாங்க. மற்ற எல்லா மதத்துக்காரங்க இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து குறும்பர் பழங்குடி மக்களுக்கு தொடர்புடையதாகவும் சொல்கிறாங்க. இந்த கோயிலில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா மதத்துக்காரங்க ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறதாகவும், இங்கே வந்து முக்கியமாக கெடாவெட்டு நிகழ்ச்சிகள் வந்து அதிகமாக நடக்கிறதாகவும் இங்கே இருக்கிற மக்கள் வந்து சொல்கிறாங்க. நம்மளும் இந்த பகுதிக்கு பயணம் பண்ணி போனதுக்கு பின்னாடிங்க இங்கே வந்து கெடாவெட்டு நிகழ்ச்சிகள் நடந்ததுங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோங்க. நம்மளும் வந்து இங்கே இருக்கிற ஒரு நண்பரோட கெடாவெட்டு நிகழ்ச்சிக்காக தாங்க நாங்கள் போனோங்க. நம்ம இந்த பகுதிக்கு போயிட்டுங்க இந்த மாரியம்மன் கோயிலில் போய் கெடாவெட்டு நிகழ்ச்சியில் கலந்து மத்தியானம் வந்து விருந்து சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சிட்டுங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம இங்கே இருக்கிற பகுதிக்குள்ள பயணம் பண்ணி வீடியோ பதிவு பண்ணியிருக்கேங்க. அதை தான் நான் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு காமிக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவில் இந்த பொக்காபுரம் பகுதிக்கு போகிற இந்த வனச்சாலையும் அதுக்கு பின்னாடி இங்கேருந்து நம்ம முதுமலை வழியாக பந்திப்பூர் வரைக்கும் ஒரு சின்ன பயணம் பண்ணி வீடியோவை பதிவு பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேங்க. என்னோடய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனையும் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் இது மாதிரியான வீடியோ பதிவுகள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுக்குங்க. இந்த பொக்காபுரம் குறிப்பிட்டு சொல்லணும்னா இங்கே இருக்கிற பழங்குடி மக்கள் வாழ்கிற முக்கியமான கிராமங்களில் ஒரு கிராமங்க. இங்கே வந்து ஒரு 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களை வந்து வசிக்குதுங்க. இவங்களுக்கு முக்கியமான தொழில் என்னென்னா ஆடு வளர்த்துறது, மாடு வளர்த்துறதாங்க. அது போக சில விவசாய நிலங்கள்லாம் இருக்குதுங்க. இந்த விவசாய நிலத்தில் வந்து இங்கே இருக்கிற மக்கள் வந்து விவசாயம் பண்ணி வாழ்ந்துட்டுருக்காங்க. அது போக சில மக்கள் வந்து வெளி வேலைக்கும் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. ஆனால் இந்த வழித்தடத்தில் வந்து காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் தான் இந்த சுற்றுலாவுக்கு பயன்படுத்துகிற ஜீப்புகள் மட்டும் வந்துட்டு போக முடியுங்க. அதுபோக உள்ளூர் வாகனம் மட்டும்தான் இந்த வழியில் வந்து போயிட்டு வர்றதுக்கு அனுமதி இருக்குதுங்க. வெளியூர் வாகனங்கள் எந்த ஒரு வாகனத்துக்கும் அனுமதி கிடையாதுங்க. அதே மாதிரி வெளியே இருக்கிற மக்களும் இந்த வழியில் போயிட்டு வர்றதுக்கு அனுமதி கிடையாதுங்க. இந்த வழியில் போகணும்னா இங்கே இருக்கிற சுற்றுலாவுக்கு பயன்படுத்துகிற ஜீப்புகளில் மட்டும்தாங்க போயிட்டு வர முடியும். அது போக உள்ளூர் மக்களோட சப்போர்ட்டோ இல்லை உள்ளூர் மக்கள் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக இந்த பகுதிக்கு போய் பயணம் பண்ணி இந்த பகுதியில் இருக்கிற இந்த மாரியம்மன் கோயிலையும் இந்த பொக்காபுரம் கிராமத்தையும் பார்க்க முடியுங்க. நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால நான் போய் பொக்காபுரம் பகுதியில் போய் அங்கே இருக்கிற வந்து மாரியம்மன் கோயிலில் கெடாவெட்டு நிகழ்ச்சியும் கலந்து விருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம இந்த பகுதியில் சுற்றி பார்த்துட்டு வர முடிஞ்சதுங்க. இந்த பகுதிக்கு நம்மளுக்கு பயணம் பண்ண உதவி பண்ண நம்ம நண்பருக்கு இந்த வீடியோ பதிவில் கண்டிப்பாக ஒரு நன்றியை சொல்லிக்கிறேங்க. இதுக்கு மேலே நம்ம பேசுகிறது எல்லாமே வந்து லைவாக வந்து ரெக்கார்டாங்க. ஏன்னா இந்த பகுதிக்கு நம்ம போகும்போது ஒரு டீமோடு போனோங்க. இந்த பகுதியிலேருந்து நம்ம வந்து அடுத்து பயணம் பண்ணி போகும்போது சின்ன சின்ன உரையாடல்கள்லாம் நடந்துட்டு இருந்ததுங்க. அது இந்த பகுதி பற்றியும் இங்கே இருக்கிற மக்களை பற்றியும் இங்கே இருக்கிற வனவிலங்குகளை பற்றியும் நாங்கள்லாம் வந்து சின்னதாக உரையாடல்லாம் பண்ணிட்டு போனோங்க. ஸோ அதனால் வந்து நம்ம இதுக்கு மேலே பேசுகிறது அப்படியே வந்து லைவாக உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி காமிக்கிறாங்க. அடுத்ததாக வந்து இந்த பகுதியில் ஒரு நைட் ரைடு மட்டும் இருக்குங்க. அதை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தபடியாக இன்னும் வந்து ஒரு மலை கிராமங்களை பற்றி அருமையான வீடியோக்கள் பதிவு பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேங்க. அதுவும் நம்ம ஆக்டிவாவில் அடுத்து வந்து பயணம் பண்ண போகிறோங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் கொஞ்ச நாள் வந்து நான் வந்து நம்ம ஆக்டிவாவில் பயணம் பண்ணலைங்க. காரில் பயணம் பண்ணி தான் நம்ம நண்பர்களோட ஒரு டீமோட போய் சில வீடியோக்கெல்லாம் பதிவு பண்ணியிருக்கேன். மக்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்களோட ஆக்டிவா என்ன ஆச்சு, ஏன் வந்து நீங்கள் வந்து காரில் போய் வந்து வீடியோ பதிவு பண்ணுறீங்க, உங்கள் பைக்கில் போய் பதிவு பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கமெண்டில் இப்போ ரீசெண்டாக எனக்கு வந்துட்டுருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் வந்து அடுத்த ஒரு வீடியோ விட்டு அதுக்கு அடுத்த வீடியோவிலேருந்து நம்மளோட ஆக்டிவாவில் பயணம் பண்ணுற வீடியோ வந்து தொடர்ந்து வருங்க.
கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறங்க எல்லா மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றிங்க. ஓகே மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேங்க.
எடுக்க விசேஷம் எடுக்க போகிறது.
அவனுக்கு ஏதாவது பேர் வைங்க. இது
மேக்ஸிமம் ஈவினிங் டைம் தான் இங்கே வரும்.
ஹலோ.
அதில் இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட்டாக இருக்கு பார்த்தீங்களா, அது இன்னும் கொஞ்சம் கலர் வேறு மாதிரி இருக்கும்.
நீங்கள்
நல்லா பக்காவாக இருக்கும்.
இந்த வண்டி இப்போ நிறைய வருதுங்க. இந்த வண்டி நிறைய வருதுங்க. இந்த டூருக்கு இந்த வண்டி நிறைய பேர் போட்டுருக்காங்க. இது கூட அந்த என்ன சொல்ற ஆப்பில் போட்டுருக்காங்க. கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
கர்நாடகாவில்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பைக்கில்
இப்போ வந்து நான் முத்தட்டா போயிட்டு இருக்கும்போது கிளம்பி பார்த்தோன்னா ஆப்போசிட் வந்தான்.
பைக்கில்
அவன் இல்லை வாரம் என்ன பண்ணேன், காரில் போனேன், ஒரே ஒரு மானதான் இருந்துச்சுங்க. அதை நின்று அப்போ தான் நின்று போட்டுட்டு தான் பின்னாடி அப்போவே பிடிச்சேன். பிடிச்ச உடனே அப்போவே ஸ்பாட் கொஞ்சம் கூட எக்ஸ்கியூஸ் பண்ணுங்க.
அதான் நீங்கள் ஃபைன் கட்டினாலும் பரவாயில்ல. சிங்காராவி வரிசையாக 4 புலிகள்.
ஆமாம், இதை வச்சே பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஓட்டுவாங்க. டைகருங்கிற பார்த்தோன்னா வந்து லெப்பர்டுங்கிற பார்த்தோன்னா வந்து லைனாக சொல்கிறான். அவனுக்கு உடனே ஆசை போயிருந்துரு. ஓ ரைட் போனால் இதெல்லாம் பார்க்கலாம் போய் அப்படின்னு தெரிஞ்சு வந்துடுவான்.
புதுசாக தெரியாதுங்க.
ஆமாம், புதுசாக வரும் தெரியாது கண்டிப்பாக.
சிங்காராக்குள்ளே போகிறது பொதுவாக வர்றேன் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு
ஆமாம் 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 ஆமாம். நம்ம டிரைவ் பண்ணுறதுக்கு அவங்க டிரைவ் பண்ணுவாங்க, நம்ம பார்த்து போகலாம்.
ஆனால் இன்னொன்று, அவன் ஜீப்பு உள்ளே ஏற்றி நிறுத்தினா கூட இப்போ forest வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நம்மளை வந்து
செடிக்கு நடுவுல நிக்குது.
இப்போதாங்க அடுத்த அடுத்த
அது அங்கே நிற்கிற பாரு, அங்கே நிற்கிற பாரு, காட்டு மாடா சார்.
காட்டு காட்டு
நல்லா கிராசிங் வந்து
போகணும்னா.
யாரும் அங்கே நிற்கிது பாருங்க. அங்கே வேறு உள்ளே நிற்கிது ரெண்டு. அங்கே உள்ளே இருக்குது. அங்கே முதுகு மட்டும் தெரியுது, ரெண்டுமே தெரியுது பாருங்க.
முதுகு மட்டும் தெரியுது. ம்.
இங்கே தெரியுது. மூணுங்களா? ரெண்டு தான் நினைக்கிறேன். தெரியாதுங்க, தெரியாது.
ஆ.
ரெண்டு ரெண்டு. ஆனால் அந்த டாக்டர் அந்த மாதிரி போகும்போது வரணும்னு இன்ட்ரெஸ்ட் நமக்கு இருக்கு. ஒரே போகிறதுக்கே பார்த்தோம்னா போனால் ஒரு நாள் போய் பார்ப்போம். அது போக.